என்பதற்கு பல ஆதாரங்கள் உள்ளது என்பதை எடுத்துக்காட்ட வேண்டும். நன்றாக.
எனக்கு இந்த இடம் சொன்ன சொல்லணுமா இல்லையா? இடம் எனக்கு சொந்தம்னு எனக்கு ஆதாரங்கள் நிறைய உண்டு.
நான் என்ன பேசுறேனோ அதை திருப்பி பேசுறதுக்கு உங்களை கூட்டி வரல. இங்க பாரு, இங்க பாரு. நான் ஒன்று சொன்னால் நீங்கள் இன்னொன்று சொல்ல வேண்டும், புரிகிறதா?
அப்புறம்
இடம் எமக்கு சொந்தம் என்பதற்கு பல ஆதாரங்கள் இருக்கிறது என்று கூறினேனா?
என்கிட்ட அத்தாச்சி இருக்கு, மாத்தி பேசுவோம்.
இங்க ஆதாரம் அத்தாச்சி.
அத்தாச்சி வச்சிருக்கோம்.
பார்த்த உடனே பார்த்த உடனே எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன் நான்.
ஆ வச்சிருக்கோம்ல, அவர் வச்சிருக்காரு அத்தாச்சி.
உங்க அண்ணன் என்ன பண்ணாரு? எதை? உங்க அண்ணனுக்கு முதல்ல
பெரிய அண்ணன் அத்தாச்சி வச்சிருந்தாரு.
எதை? பலேடா, நல்ல குடும்பம். அந்த அண்ணனுக்கு முதல்ல எதை?
எங்க அப்பா அத்தாச்சி வச்சிருந்தாரு. ஆ உங்களுக்கு தெரியும்.
உங்க அப்பாவுக்கு முதல்ல யார் வச்சிருந்தது?
தாத்தா அத்தாச்சிய.
எதை? மானம் கட்ட குடும்பமாடா. அண்ணன் கொண்டாத்தி அத்தாச்சியே எத்தனை வரல வச்சுக்கோங்க?
அந்த அத்தாச்சியை சொல்லல, இடத்துக்குண்டான அத்தாச்சி.
அதுக்கு பேர் அத்தாட்சி இட்டு.
நீங்க தானே மாத்தி போக சொல்ல சொன்னீங்க.
அதுக்கு பேரு அத்தாட்சி இட்டு போடணும்.
ஆமா, இவர் பெரிய தமிழ் புலவர்.
ஆமா, கசட தபர வள்ளினம் சொல்லு. கசட தபர வள்ளினம் சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
ஞான ரமண வள்ளினம் சொல்லு.
நம்மள
எரள வழல இடையினம் வள்ளினம்.
அதுதான் வரல விட வேண்டியதானே. ஏறல வரல வரலன்ட்டு
இடம் எமக்கு சொந்தமிருக்கு விளக்கம் நான் கூறுவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நானும் காத்து கொண்டிருக்கின்றேன்.
இடத்துக்கு பேர் வேலிமலை சாரல்.
உண்மை.
ஒண்ணு நீங்க பேசுங்க, இல்லைன்னா என்ன பேச விடுங்க. ஏதாவது ஒண்ணு நடக்கணும். ஒண்ணு நீங்க நீங்க பேசுங்க, இல்லைன்னா என்னை பேச சொல்லணும்.
நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? ஒன்றும் சொல்லலை, உண்மைன்னு தானே சொன்னேன். இது ஒரு வார்த்தை தானே.
ஏதாவது நான் நல்லா சொல்ற புரிஞ்சுக்கணும். முதல்ல நீங்க பேசுறாங்க நீங்க பேசுங்க, இல்லைன்னா நான் பேசுறேன் நான் பேசிக்கிறேன், அவ்வளவுதான்.
என்ன பேசுன? நீங்க பேசும்போது நான் குறுக்க பேசினேன்.
பேசக்கூடாதுங்கிறீங்க. நீங்க பேச இருங்க.
நீங்க பேச என்னை பேசக்கூடாது, அந்த வாய்ப்புட்டு சட்டை போடக்கூடாது.
நீங்க அப்ப நீ பேச நான் அமைதியா இருக்கேன்.
நீங்க தானே சொன்னீங்க இடம் எனக்கு சொந்தம்னு. நானா சொன்னேன்? ஆரம்பிச்சு விட்டது நீங்க தானே.
ஐயா நான் என்ன சொல்றேன், நான் இப்ப புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
நீங்க பேசுங்க, நான் பொறுமையா காத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லை முத நீங்க தான்.
இல்ல நான் பேசுறேன், அதனால நீங்க பொறுமையா இருங்க, அவ்வளவுதான்.
அதெல்லாம் உண்மைதான். இடம் நீங்க இடத்துக்கு சொந்தம் நீங்க சொல்லிட்டீங்க முத.
ஆ ஆ அப்படி சொல்லுங்க.
அப்போ நீங்களே முத சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
ஆ நான் பேசுறேன்.
ஏன்னா வாதி பிரதிவாதி
ஆ வாதி பிரதிவாதி ஒருத்தர் சொல்றத காதால கேட்கணும்.
கேட்கணும் கேட்கணும் கண்டிப்பா.
கேட்டா தான் மற்றவங்க என்ன பேசுறான்னு தெரியும்.
உண்மை உண்மை.
இடத்துக்கு பேர் வேலிமலை சாரல்.
ம்
முனிவர்கள் வேள்வி நடத்தியதனால் வேலி
வேலுமலைச்சாரல் இல்லைங்க, பேசலைங்க.
பேச சொல்லனா பேச சொல்லனா
முனிவர்கள் வந்து யாரு
வாங்கி
சொல்லுவீங்க போல இருக்கு என்ன.
ஹரிச்சந்திர வச்சிருந்தது.
ஆ
நான் என்ன பேசுறேனோ பொறுமையா கவனி, அதுக்கப்புறம் நான் பேச நீங்க பேசுங்க, நான் பொறுமையா கவனிச்சுட்டு இருக்கேன்.
அறிவுக்கு தான் வேணும். சரி
இடத்து பேர் வேலிமலை சாரல். முனிவர்கள் வேலி இடத்துல வேலிமலை சாரல்.
அப்படின்னு பேர் வந்துச்சு. பேர் வந்துச்சு தானே சொன்னேன். பேர் வந்துச்சு தானே சொன்னேன்.
வால்மீகி சிவஸ்தலம் அமைவதற்கு காரணமாக இருந்தார். அதனாலதான் திருவான்மியூர் அப்படின்னு ஒரு பேர் வருவதற்கு அவர் காரணமாக இருந்தது.
ஓஹோ தானேங்க சொன்னேன். ஓஹோன்னு கூட சொல்லக்கூடாதா?
இ, உ, ஓ அதெல்லாம் எழுதிருக்கு, உன்னைய சொல்ல சொல்லல.
என்ன ஒரு பேச்சு நல்லா இருக்கு ஓஹோன்னு ஆச்சரியப்பட்டு பூரா நம்ம பக்கம் இருக்கு.
என்ன அவர் கம்பளம் என்ன பயப்படுற?
அவர் சொன்னதுக்கு நான் என்னங்க பண்ணேன்? அந்த அண்ணன் சொன்னதுக்கு நான் என்ன பண்ணேன்? அந்தந்த கம்பெனி அடப்பு எடுத்து வந்தாங்க. போதுமா போங்க.
பேச விட்டு நீ பாத்துருக்க
நீயே சண்டை எடுத்து விடுவ போல இருக்க என்னைய.
அடிக்கிறது யாரு தெரியாதியா?
இல்ல இல்ல உட்காரு.
நாகம் உமிழ்ந்த விஷத்தை மருதமாக்கி அமிர்தமாக்கி உண்ணினார் சிவபெருமான். மதுரைன்னு பேர் இருக்கு. ஓரம் சொல்லில சரியான ஆம்பளை. இந்த இடத்துக்கு நான் விளக்கம் சொல்லியா? வேதசர்மா என்று சொல்லக்கூடிய அர்ச்சகர் நெல்ல காய போட்டு போனார்.
வாயத்தாயா பொழந்த ஏயா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாயை கூட பழக்க கூடாதா?
வேதசர்மா என்று சொல்லக்கூடிய அர்ச்சகர் நெல்ல காய போட்டு போனார். மழை பொழிந்தது.
மழை பொழிந்து மழை பொழிஞ்சது நீங்க அப்படி சொன்னீங்க. ஐயோ செவிதே போச்சப்பா. அதைத்தான் நானும் சொன்னேன்.
வேதசர்மா என்று சொல்லக்கூடியவர் நெல்லை காயப்பட்டார். மழை பொழிந்தது. சிவபெருமான் நெல்லுக்கு வெளியிட்டார். திருநெல்வேலியின் பிறகு ஓரம் சொல்லில நீ சரியான ஆம்பளை. இடத்துக்கு உண்டான விளக்கத்தை சொல்லிட்டு போ.
வலிக்குதியா? வலிக்குது வலிக்குதுன்னா வலிக்குதுன்னா சொல்ல முடியும். ஏன் சொல்லாம வாயில
சத்தம்.
காசை வாங்கி நான் சீட்டு காசு கட்ட
சிவனும் சக்தியும் தனித்தனியே இருந்தார்கள். பிரிங்கி முனிவன் இடையிலே கோடு போட்டு பலமங்கிறார். திருச்செங்கோடுன்னு பேர் இருக்கு. ஓரம் சொல்லில சரியான ஆம்பளை.
வந்துச்சுன்னா முக்க வேண்டியதானே. இதென்ன வம்பா இருக்கு? ஐயோ
இருவரும் ஒன்று சேர்ந்தார்கள். வண்டாக உருமாறி இடையிலே குலைந்தார். திருவண்டருக்கு
கொஞ்சம்
இடத்துக்குண்டான விளக்கத்தை மட்டும் நீ சொல்லிட்டு போயிரு. பிரிங்கி முனிவனுக்கு சிவபெருமான் சாபம் கொடுக்கிறார். பிரிங்கி அமர்ந்த மலை பரங்கி இருக்கு. சரியான ஆம்பளை. இடத்துக்குண்டான விளக்கத்தை மட்டும் நீ சொல்லிட்டு போயிடா.
நாளைக்கு புத்தூர் போகணும் போல இருக்கே.
நீ என்ன சொன்னாலும் வைக்கிறான். எறும்புக்கு முக்தி கொடுத்தனால் திருவெறும்பூர் என்ற பெயர் இருக்கிறது.
<laughs> என்ன நல்லா இருப்ப, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு உட்காருனே. ஐயோ, நீ பேசுறதுக்கு அவர் என்ன போட்டுக்கணும் நொட்டு நொட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆடுக்கும் யானைக்கும் முக்தி கொடுத்த நாள் திரு அவர் முக்காடு ஒரு உட்கார்ந்துருக்காரு.
என்ன முக்காரை எடுத்து உட்காருன, நீ வேற ஏனுங்க குடும்ப கட்டுப்பாடா நடந்துக்கிட்டு இருக்க. ஐயா முக்காரை எடுத்து தோழனே. அப்பா அப்பா நீ முக்காடு போட்டதுக்கெல்லாம் நான் அடி வாங்க வேண்டியதா இருக்கே.
ஆடுக்கும் யானைக்கும் முக்தி கொடுத்த நாள் திருவாடானை அப்படின்னு இருக்கு. சொல்றீங்க சரியா நாமள இடத்துக்கு நான் விளக்கம் சொல்லிப்பாரு.
பேசுங்க. ஆத்தாடி அடி விடாத போல இருக்கே, நான் என்ன செய்ய?
என்ன கேட்கிறேன்
அந்த இடம் ஏன்னா வாட்ச் சரியில்லை.
இவ்வளவு நேரம் நான் பேசுறேன், ஒரு விளக்கம் கூட பேசாம எனக்கு நான் செக்கு மாடு.
எங்க என்ன பேச விட்டேன்? எங்க என்ன பேச விட்ட? ஒத்த வார்த்தை பேச விட்டாயா? ஆறு சொன்னாலும் அடிக்கிற, ஊனு சொன்னாலும் அடிக்கிற, இல்லை ஊ பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிறேன். இதோட நானூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி அடிச்சுக்கிறியா? ஏய்யா ஒத்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்க, கேட்க ஆள் இல்லை நினைச்சிட்டாயா?
இன்னும் இருநூத்தி ஐம்பது, இன்னும் இருநூத்தி ஐம்பது மிச்சம் இருக்கா?
ஒத்த மொத்த என்னது இருநூத்தி போதும்பா போதும். இடம் எனக்கு சொந்தம்னு நான் சொல்ல, இடம் உங்களுக்கு சொந்தம்ங்கிறியா? யாருக்கு எந்த இடம் சொந்தம்? எங்க அப்பா சொல்லி விட்டுருக்காங்க எனக்கு சொந்தம்னு. நானும் போனா போது பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்து பார்த்தோம்னா உங்க சௌரியத்துக்கு பேசுறீங்க, உங்க சௌரியத்துக்கு அடிக்கிறீங்க. எங்க அப்பா அத்தா ஊருக்கு நான் நேர்ந்தா விட்டுருக்காங்க, அடி வாங்கி சாப்பிட பேச பாட்டியா என்னமோ உனக்கு தான் பேச தெரியும், எங்களுக்கு என்னமோ பேச தெரியாத மாதிரி எங்களை என்ன வாய மூடிட்டு இருக்கவா சொன்னாங்க. ஊருக்காரவரே பேசுறாரு, வாய்க்கிலேயே பேசுறாரு, ஒத்த பேச்சு பேசக்கூடாது. மூக்கை கடிச்சு கூடத்துக்குள்ள எரிஞ்சே விடுவேன். வாடி அடிச்சு அடிச்சு கை சவுண்டு போச்சு, பவுடர் போட்டுதான் கூட இப்படி சவுந்திருக்காது. முழிக்கிற முழிய பாரு, கண்ணை நன்ன நோண்டி கூடத்துக்குள்ள எரிஞ்சு விடுவேன். இதுல பெருசா பேசிக்கிறாங்க. பெருமாள்ராஜ் பெரிய ஆளு, விகடகவி, இலக்கிய சுடர்னு. என்ன நீங்க பெரிய ஆளு? நான் தெரியாம தான் கேட்கிறேன், இல்ல பெரிய ஆளுன்னு கேட்கிறேன். அதனால தான் மதுரையிலிருந்து என்னை கூட்டிட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு நான் போதும், கம்புக்கெல்லாம் எனக்கு வேலை வேணாம், அறிவுக்கு வேலை. இன்னைக்கு பெருமாள் ராஜா சூர்யாவா, பாட்சாவா, ஆண்டனியா? இப்படியே கையை தட்டி கையை தட்டி என்னை உசு பேத்தி விடுங்க, நீங்க செருப்படி வாங்கிட்டு போறேன். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்துருவோம், மோதி பார்ப்போம். இன்னைக்கு உடப்பு மட்டியா மதுரையான்னு மோதி பார்ப்போம். வாயா வாயா, அடிச்சு அடிக்கு பதில் சொல்றேன். அக்கறை மேடையில இன்னைக்கு பதில் சொல்றேன். பெரிய மனுஷன் பார்த்தோம்னா எப்படி அடி அடிக்கிறாரு? வாயா, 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 நான் சண்டைக்கு தான் வந்திருக்கேன், வாயா. எனக்கும் பிடிக்கும்.
குடுக்க போறேன், எனக்கு வேணும். எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான், கட்டிக்கு மேல போக கூடாது. நான் போற சண்டை கத்தி சண்டை, கம்பு சண்டை, குத்து சண்டை, கூத்து சண்டை, எல்லா சண்டையும் போட முடியும். வாயா சண்டைக்கு போக முடியாது. ரெண்டுல ஒண்ணு பார்க்காம போக மாட்டேன். கத்தி எடுத்து
கட்டி ஏறிக்கிட்டு வர்ற, நானும் எவ்வளவு நேரம் பொறுமையா போறது, பெட்டியில கொண்டு தள்ளுற. எங்க
சரியான ஆளா இங்க வாயா. ஆயா நீ வரமாட்டேன்னு எனக்கு தெரியும். இருக்கட்டும், நீ சரியான ஆளா இருந்தா இப்ப இங்க வாயா. உனக்கு எனக்கு ஓட்ட பந்தயா எடுத்துட்டு போ, அங்க கொண்டு போய் நான் மூணு பத்து ரூபாய்க்கு வித்துட்டு போயிருவேன். ஓட்டு நொட்டு நொட்டு நடிச்சுக்கிட்டே இருக்காப்புல. நானும் எவ்வளவு நேரம் தான் வலிக்காத மாதிரியே நடிக்கிறது. அதுல இருந்து என்ன அடிக்கவா கூட்டிட்டு வந்துட்டாங்க. இங்க என்ன நடக்குது கொஞ்சம் நடக்குது. போனா போது பெரிய மனுஷன் பார்த்தோம்னா உங்களுக்கு தான் பேச தெரியும், எங்களுக்கு என்னமோ பேச தெரியாத மாதிரி ரொம்ப பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு சொந்தம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னமோ உங்க அப்பா உங்களுக்கு எழுதி கொடுத்த மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. எல்லாத்தையும் மிரட்டி வச்சிருக்கீங்களா? அதெல்லாம் புதுசா வந்த பப்புன்ட்டு வச்சுக்கிறேன்னா நம்மகிட்ட வச்சுக்க கூடாது, புரியுதுல? கம்பு எடுக்க மாட்டேன், பிரச்சனை கழட்டாம விட மாட்டேன்.
எடுத்தா?
பேசுறாராம் பேச்சு பேசிக்கிறது. அதில் கக்கரை முக்கியஸ்தர்கள் அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணார். இந்த அண்ணன் தாடி அண்ணன்
ஆ ஆமாம்
அண்ணன் தொலைபேசியில் என்ன பேசினார், தம்பி நம்ம ஊர் நாடகம் தம்பி, கக்கரை மேலே ரொம்ப நாள் கழித்து வரீங்க, நல்லபடியாக சிறப்பாக வந்து பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அண்ணன் தொலைபேசி மூலியமாக பேசினார்.
சரி.
அப்போவே நான் கேட்டேன், நடிகர்கள்லாம் யாருன்னு. இந்த மாதிரி தமேந்திரன் அவர்கள், மக நந்தினி, இப்போ நாரதர் உடம்பம்பட்டி பெருமாள் ராஜன்னு சொன்னாங்க. அப்போவே நான் சொன்னேன், அவர் என்கிட்ட பேச மாட்டார், பயப்படுவார்.
ஆ சொன்னாங்க,
சொன்னார், அவர் பயப்படுவாருங்க, போட்டு நொட்டு நொட்டுன்னு அடிப்பாப்புல, அடிச்சே சமாளித்து கொண்டு போயிடுவார், பேச மாட்டார், பயப்ப அவர் சொன்னார்.
பேச மாட்டேன்.
அப்படி சொன்னேன் நானே நானே சொல்ல மாட்டேங்கிறாப்புல, பயப்படுறார்.
ஐயா நல்லா தெரியும் எங்களுக்கு, பேசாம இருக்கணே. அண்ணே எதுவும் பண்ணாங்க, இருக்கட்டும் அண்ணே, இருக்கட்டும்.
விட்டுரு விட்டுருங்க, அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. தலை விடுங்க தலை, நமக்கு தலை
ஆ நல்லா இருக்கு. ம் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படி இருக்கு.
இதை நம்ம குரலே பத்து ஊருக்கு கேட்கும். அப்போ நான் சொன்னேன் அண்ணன்ட்ட, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம மாமாதையா சும்மா போடுங்க, நான் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் எதுவும் கோவப்பட சொன்னார்.
ம் ம் சொன்னீங்களா?
அவர் சொன்னார், என்ன ஆனா சொல்லுனே, அவர் சொன்னாருங்கிறல்ல, அப்ப அவர் தான் சொன்னார், தம்பி மேடையில் கோவப்பட்டுறாதீங்க தம்பி, மேடை ரொம்ப முக்கியமான மேடை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, நம்ம புள்ளதான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு அவர் சொன்னார்.
ம் என்ன
அந்த சொன்னார், வானங்க வானே சூட முறுத்தி நான் சத்தியம் பண்றேன். சொன்னாரா இல்லையான்னு? இந்த நிக்கிறாருங்கிறல்ல, ஆளை காமிச்சே தானே சொல்றேன்.
நிக்கிறாங்க தெரியும், சொன்னாங்களா?
சொன்னார்ல, முத என் போன் நம்பரை சொல்லுனேன். சொன்னாரு. அவர் சொன்ன ஒத்த வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். இல்லைன்னு வைங்க, நடக்கிறதே வேற.
இல்லைன்னா என்ன நடக்கும்?
என்ன தெரியும் உங்களுக்கு?
ஆ
இல்லை டான்னு சொன்னா டீன்னு சொல்ல தெரியுமா? இல்லை அடிச்சு முதல் ராகம் போட்டாலும் தெரியுமா? போன போது அடிச்சதுக்கு மன்னிச்சுட்டேன். நம்ம ஊர் தான், கேள்வியெல்லாம் கேட்க மாட்டேன், சும்மா தைரியமா இருங்க. ஆனால் விடுங்கண்ணே, பாவம் பயந்துட்டாப்புல, விட்டா மூத்திரமே போயிடுவார். யார் நீங்கள்?
நான் தான், நான் தான்
நான் தானே பேர் கிடையாதா? இப்போ தானே பேசினேன் பேசினேன் பயம் இருக்குல்ல? நீங்கள் சொன்ன ஒத்த வார்த்தைக்கு பொறுமையாக நின்றுக்கிட்டு இருக்கேனே, இல்லை சத்தியத்தை கேன்சல் பண்ணிடுவேன். உங்கள் பேர் என்ன?
நாரதர்.
அந்த பயம் இருக்கணா பார்த்தீங்களா? கக்கிற மேடையில் சூர்யா பார்த்து பெருமாள்ராஜ் பயந்துட்டார். சரித்திரம் சொல்லுவான். Thank you தலைவர், thank you. எல்லாம் அங்காளி பங்காளி, பயப்படக்கூடாது, நம்ம ஊர் தான். டீ சாப்பிட்றீங்களா? என்ன சொல்லவா? உங்கள் அப்பா பேர் என்ன?
பிரம்மா.
பாவம் என்னமோ பேசினாங்க பெருமாள்ராஜ், பாவம் நல்லா அப்படி பேசுவார் இப்படி பேசுவார்னு சொன்னாங்க. பாவம் ஒத்த வார்த்தைக்கு மேலே மறு வார்த்தை வரையிலையே. மிரட்டணும், மிரட்டி வச்சாத்தே, இல்லைன்னா மண்ணில் ஏறி மஜால வச்சு போடுவாப்புல. அப்பா பிரம்மா இருள் அடிச்ச மாதிரி ஆயிட்டாரு.
ஆமா,
என்ன பண்றாரு?
படைக்கிறார்.
லோடு எவ்வளவு?
என்ன அது?
படப்புணியில வைக்க படப்பு
என்ன படைப்பு? உலகத்தில் எண்பத்தி நான்கு சிவராசிரம் படைக்கின்றார்
எல்லாத்தையும் படிக்கிறது உங்க அப்பா தான்.
எங்க அப்பா.
எண்பத்து நான்கு லட்சம் ஜீவராசின்னு சொல்றீங்களா?
ஆமா,
என்னென்ன படைக்கிறாரு?
நான்கு உயோனு எழுவகை தோட்டம் எண்பத்தி நான்கு சிவராசியம்.
அண்ணா ஏதாவது புரிஞ்சுச்சானே? நாடகம் போடுறது மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லணும், புரிய வைக்கிற மாதிரி ஏதாவது சொல்லணும். நாலு ஏழு ஏழு தொட்டு ஏழு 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 அப்படின்னா என்ன? இன்னும் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்.
ஊர் உணவு பதினொன்றா ஒன்பது மாநில மீப்பரமை நாற்கர ஒப்பத்தாம் சீரிய மந்தமாம் தேவர் பதிமூன்று அயர்வகை தந்தவள் சீர்தாவரும் நாளை எண்பத்தி கூடிய எண்பத்தி நாலு சிவராசியம் படிப்பதுங்கப்பா.
சாம போட்டீங்க. இன்னும் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க. இப்படி மொத்தமா சொன்ன மக்களுக்கு ஏதாவது புரியுமா? இப்பத்தான் தெரியுது. தெரியாத பப்புன்னு வந்து அவனை கிண்டி கிழங்கு எடுக்கிறது. தெரிஞ்ச ஆளுங்க வந்து அப்படி பேசாம பக்குவமா நின்றது பயம்.
சார். அதாவது நான் நான் வந்து எங்க அப்பா படித்ததை நான் சொல்லலான் இருக்கேன்.
பெருமாள் மாத்திட்டாரு. சொல்லணும்ல, மக்களுக்கு புரிய வைக்கணும்ல. சொல்லுங்க.
நான் சொல்ல தயாரா இருக்கேன், நீங்க கேட்க தயாரா இருக்கேன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்ல தயார்னா நான் கேட்க தயார்.
ஆமாம், அதுக்காக நான் சொன்னேன்.
ஆ
நான் எதை சொல்றேனோ அதை நீங்க நான் சும்மா ஒரு
கண்டிப்பா கேட்கணும்ல. நான் கேட்கறதுக்கு முன்னால மக்கள்
ஒரு ஒரு ரெண்டு வரியில சொல்லலான் இருக்கேன்.
வேற என்ன சொல்லட்டும்லன்னா ரெண்டு வரி தானா?
ஆ
மக்களே உத்தரவு கொடு.
நான்கு யோனி எழுவகை தோற்றம் எண்பத்தி நாலு சிவராசன்.
சரி.
சராயுசம் அண்டச சுபேத சுர்பிசம்.
மிளகு ரசம், தக்காளி ரசம், பூண்டு ரசம்.
சராயுசம் என்றால் என்ன?
என்ன நீங்க தான் சொல்லணும்.
நீங்க சொல்றீங்களா, என்ன சொல்ல சொல்றீங்களா? கர்ப்பப்பையின் மூலம் உற்பத்தியா மனிதன் விலங்கு. அண்டசம் என்றால் என்ன?
என்ன
நீ சொல்றீங்களா சொல்ல சொல்றீங்களா?
நீங்க தான் சொல்லணும்.
முட்டைகள் உற்பத்தி பரவங்கள். சுவேதசம் என்றால் என்ன?
என்ன
அழுக்கிலிருந்து உற்பத்தி. உப்பிசம் என்றால் மண்ணிலிருந்து உற்பத்தியாவை தாவரங்கத்தான் சொல்லுவேன். சரம் நடையுள்ளன, அச்சரம் நடை இல்லாமனே என்பவற்றின் தொகுப்பை தேவர் மக்கள் விலங்கு பறவை நிலத்தில் ஊர்வன நீர் வாழ்வன தாவரம் என்று சொல்லக்கூடிய எழுவகை தோற்றத்தில் தேவ எச்ச சித்த சாத்திய கிண்ணறர் கும்புருடர் வித்யாதரர் அச்சத பூதபிர பைசா தேவர் முதல் லட்சம், பிரம்ம சத்திரி வைசியர் சூத்திரர் மனுமர் ஒன்பது லட்சம், கோயிட பசும காத்த சிங்க சாத்திர சுவான மாத்த பார்க்க விலங்கு பத்து லட்சம், பன்னகாதி முதலான நிலத்தில் ஊர்வன பத்து லட்சம், மகாத்திமைகளை குருமாக நீர் வாழ்வன பத்து லட்சம், கற்பகம் ஆதாரம் பாந்திக பெரிய நாரிகையில தாலி அசோத்தா விருட்சமும் மகாமேரு சித்திரகுடம் சப்தகுலம் ஆகிய பர்வதங்களும் பதினெட்டு லட்சம். இந்த எண்பத்தி நாலு சீவராசன் படைப்பது எங்க அப்பா உலகத்தில் அனைத்தையும் படைத்தான். மனிதனை எப்படி படைக்கிறார்? ஒரு மனிதன் எப்படி வயிற்றுக்குள்ளே உள்ளே போனான், வெளியே வந்தான், எப்படி வாழ்ந்தான், கடைசியில் எப்படி செத்தான் என்பதற்கு அழகாக உடற்கூட்டு வண்ணத்திலே எழுதியிருக்கிறார்கள் பாருங்களே. ஒரு மனமாது ஒரு மனமாகி இன்ப சுகந்தர் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய வந்து ஊரு சுரோழ்ந்த மீது கடந்து பணியில் ஓர்வாதி சிறுதுளி மாது வண்டியில் வந்து புகுந்த திரண்டு பத்தும வரம்ப கபட முதன்று பார்வை மெய் வாய் செவி கால் என்ற உருவமாகி உயிரவளமாது ஒன்பது ஒன்று நிறைந்த மடந்த யுதர மகிழ்ந்து புவியில் விழுந்து யோகமும் வானமும் நாளும் அறிந்து மகளிர் சேனை தரவணை யாரை மண்பட உந்தி உதைந்து கவிழ்ந்து மடமையில் கொங்கை அமுத வரைந்து ஓரறிவு ஈரறிவு வாகி வளர்ந்து ஒரிணை இரபடவாறு வந்து முகந்திர வந்து தவழ்ந்து மடியில் இருந்து மணலை மொழிந்து வாதரு போவன நாம விளம்ப உடைமணி யானை அரைபடமாது உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு தெருவில் இருந்து உழுதி அலைந்து தேடிய பாலகரோடு ஓடி நடந்து அஞ்சு வயதாகி விளையாடியே உயர்தரு ஞான குருவதேச முத்தமிழின் கதை கதையும் கண்டு வளர்வர் என்ற வளர விளம்பு நாற்பது பிராயமும் வந்து மயிர் முடி கோத்தி எறுபது நீள வந்தமை தந்தனை கொண்டை முனைந்து மணிமொழி மணிகள் அணிந்து மாகதர் போகதர் கூடி வணங்கு மந்தன சொரூப மணிமண மோக மங்கையர்கின்ற மரண திரண்டு வலியவர் என்று சொல்லியவர் என்று மாமையில் போன போவது கண்டு ஓர்பிடி நீர் விழாத உடம்பை நன்மை மணியே நீ யாருமை என்று ஒரு மனிதன் இப்படித்தான் பிறந்தான், இப்படித்தான் வளர்ந்தான், இப்படித்தான் செத்தான் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு யார் என்றால் அதற்கு காரணம் என் தந்தை பிரம்மா.
வாங்க. சரி போதும் ஐயா, போதும். ரெண்டு ஐயா ஐயா போதுயா ஐயா போதும் ஐயா, உங்களை தான் ஐயா ஐயா ரெண்டு வரி சொல்லி போயிட்டே இருக்கியா? போ. அட போதுமியா, வாயை திறந்தா மூட மாட்டாங்க உங்களுக்கு. ஐயா போ ஐயா, சரி போதும், எடுத்துக்காட்டு போதும்.
பையூரிலே பிறந்து பாலூரிலே வளர்ந்து மெய்யூர் போவதற்கு வேதாந்தம் நீ அறியே.
போதும்.
அந்த மெய்யூர் போவதற்கு
போதும்னு முடிச்சுட்டேன்.
இப்பத்தான் ஒன்றரை வரியே சொல்லியிருக்கிறேன்.
ஒன்றரை வரைக்கும் சாணி தள்ளுது.
சாணி மகாலட்சுமி அம்சம் தானே. பசுவினுடைய உடம்பிலே எல்லா தெய்வங்களும் குடிகொண்டிருக்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டு சாணம் என்பதுதான் அடிப்படை.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, போதும்,
நிப்பாட்டினாலே ஆதிபராசக்தி தண்ணீரை லிங்கமாக நிப்பாட்டினாலே சிறப்பு எங்காவது இருக்கிறதா? தண்ணீர் லிங்கமாக மாற முடியுமா? மாற்றியவள் ஆதிபராசக்தி.
நான் பேசிக்கிறேன்.
நான் என்ற அகந்தை ஒரு மனிதனுக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த இடத்தில் இம்மை போட்டு நாம் என்ற ஒற்றுமையை கூடியிருக்கிறார்.
சரி முடிச்சுக்கோ.
முடிவு எங்கே வருகிறது? ஒரு முன்னுரை என்று எழுதினால் தானே முடிவுரை என்று எழுத முடியும். புத்தகம் எழுதுவது சரியல்ல. அந்த புத்தகத்தில் நூல் என்பது பிரச்சனை.
உனக்கு என்னையா பிரச்சனை இப்ப?
மகாபாரதத்திலே கௌரவனுக்கும் பாண்டவனுக்கு வந்தது பிரச்சனை. ராமாயணத்திலே ராவணனுக்கு ராமனுக்கு வந்தது பிரச்சனை. கந்த புராணத்திலே முருகப்பெருமானுக்கு சூரனுக்கு வந்தது பிரச்சனை.
வாயை திறந்தா மூட மாட்டேன்.
வாயை திறந்தால் மூடாமல் ராமாயணத்திலே கபந்தன் மட்டும்தான் இருந்தான். அவனுக்கு தான் வாய் வயிற்றிலே இருந்தது. மூடாமல் இருந்ததற்கு காரணம் இருக்கிறது. தலையிலே கை வைத்து செத்தவன் பத்மாசுரன். யார் தலையை கை வைத்தாலும் அவங்க பசுவாக்கிறது. தன் இடுப்பிலே கை வைத்தால் கூனி, முன்புறையிலே மந்திரையாக இருந்தால் மறுபடியே கூனியாக, பின்னே கையை கட்டினார் காந்தவை அர்ஜுனன். ஆயிரம் கரங்கள் கிடைக்கும் நெஞ்சில் அடக்கினா மகாலட்சுமி மகாவிஷ்ணு. இதுதான் கீழே இருப்ப லிங்கம்.
நெஞ்சில வைக்க மாட்டேங்கிறேன், குஞ்சில வைக்க மாட்டேங்கிறீங்க.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன்குஞ்சு என்பார்களே.
எப்பா என் குஞ்சு கருப்பு குஞ்சு தான்.
கருப்பு என்பதற்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. கர்ப்ப பையில ஒரு மனிதன் கும்பிடுவதில் ஐந்து வணக்கம்.
எப்பா உன்னை கையெடுத்து கும்பிட்றேன். நல்ல
ஏகா நமஸ்காரம், துவாக நமஸ்காரம், திரியா நமஸ்காரம், சாசா நமஸ்காரம், பஞ்சாங்கம் ஐந்து வகை நமஸ்காரம் என்பது நேரம்.
எனக்கு நேரம் சரியில்லை போல இருக்கு.
மனிதன் பிறப்பது ஒரு நேரம், இது திருமணம் அடைவது நேரம், பருவம் அடைவது நேரம், இறப்பது நேரம், நான்கு வகை நேரங்கள். இந்த நேரங்களை சரியாக புரிந்து கொள்வோம் மனிதன். நேரங்களை சரியாக புரிந்து அமாவாசை என்றாலே இரண்டு.
சபா
அப்பா அப்ப இறந்தும் ஞாத்தால் மலை நீதி ஒப்புரிய மாமன ஊரேறி சப்பைக்கால் பெருமிட்ட நாரபத்தி என்ன
ஆய திறந்தா மூட மாட்டார் போல.
மூடாமல் இருப்பதை மூட வைப்பவன் மனிதன். அப்படி மூடாமல்
எவன் முகத்துல முழிச்சேன்னு தெரியலையே.
ஒரு மனிதன் காலையிலே இருந்து வலது உள்ளங்கையை பார்த்தாலே மோட்சம் இருக்கு. மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அந்த மோட்சத்துக்கு பெருமை இருக்குது. அதுல பாருங்க, ஒரு மனுஷன் எதையெல்லாம் உணரணும், காலையில் எழுந்தவன சகுனம் பார்க்கணும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்க வேணாம். இன்னொரு விஷயம் இருக்கு பாருங்களேன், வலது வலது உள்ளங்கையை பாருங்களேன், மோட்சம் கண்டிப்பா கிடைக்கும் எனக்கு தாங்க. இன்னொரு விஷயத்தை நல்லா கவனிக்கிற பாருங்க, மனிதனும் மனிதர் உண்டு பாருங்க, மனிதனும் தெய்வம் உண்டு. இன்னொரு பாருங்களேன், மனிதனுள் மாணிக்கம் உண்டு, மனிதனுள் மிருகம் உண்டு என்பதற்கு எடுத்துக்காட்டா பாருங்களேன், மனிதனுக்குள்ளும் கடவுள் இருக்கிறார். ஏன்னா எதை சொல்றீங்களா எதை சொல்லக்கூடாது என்பதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு என்பதற்காகத்தான்.
போதும்.
போதும். ஒரு மனிதன் எதை போதும் என்றார்? அடியையும் உணவையும் போதும் என்கிறார். ஒரு மனிதன் போதும் என்ற சொல்லுக்கு எந்த விதமான அர்த்தங்களை தமிழிலே கொடுத்திருக்கிறார் பாத்தியா? தமிழுக்கு தான் முக்கியம் இருக்கு. தாய் என்ற தண்ணீரும் காவிரியை தாழ்மையான சோழனே மன்னாவதும் சோழ மண்டலமே பெண்ணாவாய் அன்பில் சிலம்பி அளவின செம்போ சிலம்ப சிலம்பு சோழ நாட்டுக்கு எவ்வளவு பெருமையை சேர்த்தார் அன்று. அவையாரு
தண்ணி கூட நான் குடிக்க கூடாதா?
நீ குடி, எனக்கு என்ன?
தண்ணியை நீங்க குடிச்சிட்டு போயிரு.
எனக்கு தண்ணி வேணாமியா, நான் தண்ணி குடிக்கிறதே கிடையாது.
பரவாயில்ல. தொ தொண்டை வறண்டு போயிருக்க.
வேண்டாம்னா கேளியா?
நிறைய பேசுங்க, தண்ணியை குடிச்சிட்டு பேசுங்க. ஆ, என்ன தெரியுங்க
அடி வெட்ட முனிவர்கள் பார்த்தீங்களா?
முனிவர்களா?
கமண்டல் இருக்குல்ல, மேலே ஒரு ஓட்டை, இதுல தான் தண்ணி ஊற்றுவாங்க.
ஆமாம்மா, டீ தூக்கு மாதிரியே இருக்கா? ஆமாம்மா.
இங்கே ஒரு ஓட்டை இருக்கும், இதுல தான் தண்ணியை குடிப்பாங்க.
ஆ, ஓஹோ,
இது ஊத்துற வழி, இது குடிக்கிற வழி.
ஆ ஆ,
ஒரு ஓட்டை இருக்கு, இன்னொரு ஓட்டை காணா.
அடைச்சிட்டாங்க. நீங்கள் கேட்கறதுல நியாயம்தான். அது அந்த காலத்தில் அப்படி இருந்துச்சு. அது வந்து எப்படின்னா கேஆர் விஜயா பத்மினி அம்மா கமெண்டெல்லாம். இது வந்து சமந்தா கமெண்டெல்லாம். சுத்த ஒரு ஓட்டை தான் இருக்கும். குடிக்கும் போதாவது பேசாம இருக்கு.
சபை அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு. சில சமயம் பேசணும். ஏ தண்ணியை குடிக்க முடியாது, தண்ணியை குடிக்க முடியாது. தண்ணியை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வாங்குறீங்க.
நீங்களும் குடிக்கிற மாதிரி குடிச்சு மூஞ்சில துப்புறீங்க.
சரி, கதையை ஆரம்பிப்போமா?
இதுக்கும் மேலேயுமா? சரி. யா
என் நாரத தந்தை பிரம்மா தாய் கலைவாணி பாட்ட மகாஷ்டு பாட்டி மகன் தலைமை பார்க்க விடும். உடனே அழைத்து வாங்க.
சாப்பா, நானும் எத்தனை பேரை பார்த்துருக்கேன். கழுத்தறுத்து கொலை கொண்ட ஆளை பார்த்துருக்கேன். ஈரச்சாக்க போட்டு கழுத்தறுத்து கொலை கொண்ட ஆளை பார்த்துருக்கேன். பேசியே கொண்ட ஆள் இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன்.
மரத்தை வாச்சிட்டு பார் மனிதனே.
ஐயோ அப்பா, நீங்க போங்கப்பா. மனுஷன் பேசிக்கிட்டே பிறந்திருப்பாரு போல இருக்கப்பா. வாயை திறந்தா மூட மாட்டேங்கிறாரு. எப்படிதான்
மாப்பிள்ள, நீ போட்ட உடனே நாரதர் தெரிச்சு ஓடிட்டாரு.
நல்லா இருப்பீங்க. பெட்டியை மட்டும் வாசிங்க. இப்போத்தான் சாமியை மலை ஏற்றி வச்சிருக்கேன். மறுபடியும் சாமியை கீழே இறக்காதீங்கப்பா. என்னப்பா? ஐயாப்பா,
பையன் சொல்லுது,
அவர் சொன்னதுக்கு நான் என்னப்பா பண்ணேன்?
போட்ட உடனே நாரதர் தெரிச்சு ஓடிட்டாரு சொல்லுது.
இப்ப போட்ட போல எனக்கு தான் தெரிஞ்சு போச்சப்பா. இங்க போங்கப்பா, நான் சும்மா வாய் எடுக்காம.
என்ன போண்டா போறாரு, வாண்டா வர்றாரு, நீ வச்ச வேலைக்கார மாதிரி.
போண்டா போறாரு, வாண்டா வராரு.
அவர் போண்டா கேட்டாரு, வாங்கி கொடுக்க முடியல.
உங்கள்ட்ட பேசி அவர் ஜெயிக்க முடியுமா மாப்பிள்ள?
பக்கத்துல மண் இருக்கு, அள்ளி போட்டு விடுவேன்.